morning breakfast டுக்கு பொங்கல் வடை சாம்பாருங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மஞ்சள் பூசணி சாம்பாருங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டம்ளர் பாசிப்பயிறு, ஒரு பச்சை மிளகா, மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன், அப்புறமா பூசணிக்காய், சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, பெரிய வெங்காயம் 1, தக்காளி 2 தக்காளிங்க எல்லாம் போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்புறமா பொங்கலுக்கு வந்து ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு, 2 டம்ளர் அரிசிங்க, அதையும் களைஞ்சி மஞ்சளும் பச்சை மிளகா கருவேப்பிலை தழை மூணையும் போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பூசணி பருப்புக்கு வந்து வெந்துருச்சு. 2 ஸ்பூன் சாம்பார் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மல்லித்தழை போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுக்கணுங்க. கொதிச்சிருச்சு. நல்லா வடகம் போட்டு தாளிசம் பண்ணிடலாம். எண்ணெய், வடகம், கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு தாளித்து ஊற்றியாச்சு. பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. 4 விசில் விட்டா கரெக்டாக இருந்துச்சு. உப்பு நான் போட மறந்துட்டேன், லாஸ்ட்டில் போட்டிருக்கேன். இப்போ பொங்கலுக்கு தாளிசம் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய்ங்க, இஞ்சி ஒரு துண்டு நறுக்கி போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு வறுத்துட்டு அப்புறமா ஜீரகமும் மிளகையும் நம்ம லேசாக குறை குறைன்னு திரித்து போட்டுக்கணுங்க. போட்டு கருவேப்பிலை தழையும் போட்டு தாளித்து ஊற்றுனீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் பொங்கலும் ரெடிங்க. வடை சுட்டு எடுத்துக்கலாம். வடைக்கு வந்து சின்ன வெங்காயம், இஞ்சி, கருவேப்பிலை தழை, பச்சை மிளகா, மல்லித்தழை எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையை கொண்டு கோரி போட்டிங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாங்க. வடை போடாதவங்க கூட இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஈஸியாக போட்டுடலாம். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க பொங்கல் கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.